Hello hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் ஹரிதாமணி. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, சுவாமி விவேகானந்தர் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு தாங்க பார்க்க போகிறோம். சுவாமி விவேகானந்தர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி கொல்கத்தாவில் விஸ்வநாத் டாட்டா புவனேஸ்வரி தேவி அம்மாளுக்கு மகனாக பிறந்திருக்காங்க. அண்ட் இவங்க சின்ன வயசுலேருந்தே ரொம்ப துரு துருன்னு தான் இருப்பாங்களாம். இவர் நிறைய விஷயத்த கற்றுக்கணுன்னே ரொம்ப ஆசையாக இருப்பாராம். சின்ன வயசுலேருந்தே இவர் இசைக்கருவி, தியானம், வாய்மொழி பயிற்சிகள்னு நிறைய மேற்கொண்டுகிட்டே இருந்திருக்காங்களாம். இவருக்கு துறவிகள் மீதுனா அதிக மரியாதையும் பற்றும் இருந்துச்சாம். ஏன் அவங்க மேலே உனக்கு ஆசை இருக்குப்பா அப்படின்னு அவங்க அப்பா ஒரு நாள் கேட்டப்ப, அவங்க தான் எதையும் யோசிக்காமல் விட்டு கொடுக்குற மனப்பான்மையோடு இருக்காங்க, எதுவும் கேட்டாலும் அவங்க பொறுமையாக பதில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காராம். இவர் தன்னுடைய உயர்கல்வி படிப்பை கொல்கத்தாவில் முடித்தார். பின்பு ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரசிடென்சி காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்தாலும் இவங்களுக்கு ஆன்மீகத்தில் உள்ள ஈடுபாடு குறையவே இல்லையாங்க. அதனால கல்லூரி படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு வருஷம் கழித்து எஸ்எஸ்சி காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த காலேஜில் முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்கலாம். அப்போது ஒரு நாள் கேசவ் சந்திரசன் என்ற முக்கிய மதத்தில் இவர் சேர்ந்திருக்காரு. அந்த நேரத்தில் தான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சன் என்பவரை இவர் மீட் பண்ணியிருக்காரு. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவர் ஒரு காளியம்மன் கோயில் பூசாரியாரங்க. இவர் கடவுளை பார்க்குறதாகவும் கடவுள்கிட்ட பேசுகிறதாகவும் அப்போது பேசப்பட்டுச்சான். இவர் முதல்ல நம்பவே இல்லையாங்க சுவாமி விவேகானந்தர். நீங்கள் எப்படிங்க கடவுளை பார்க்குறீங்க, கடவுள்கிட்ட பேசுகிறீங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்கும்போது உடனே ராமகிருஷ்ணன், நான் உங்கள் முன்னாடியே கடவுளை பார்க்குறேன், உங்கள் கண்ணு முன்னாடியே கடவுளை பார்க்குறேன் அப்படின்னு அவர் சொல்ல இவரும் உடனே ஆச்சரியப்பட்டாராம். இருந்தாலும் இவருக்கு இவர் மேலே ஒரு புது கண்ணாக தான் இருந்துச்சான். ஏன்னா வித்தியாசமாக இவர் பேசுகிறாரு கொள்கிறாரு அப்படின்னு இவருக்கு முதல்ல ஆச்சரியமாக இருந்திருக்குங்க. அதை தொடர்ந்து இவரை சோதித்து பார்க்கணும் அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் ஒரு நாள் இவர் தூங்கும்போது ஒரு ரூபா காசை, அதாவது இப்போல்லாம் ஒரு ரூபா காயின்னு சொல்கிறோம், அப்போல்லாம் வந்து ஒரு ரூபா நோட்டை வந்து அவர் தலைவணிக்கு அடியில் வச்சுட்டு இவர் கிளம்பி போயிட்டாருங்க. ஆனால் ஒரு வீ ஒரு ஒரு வாரமாகவே பார்த்திங்கன்னா இவர் அந்த பணத்தை எடுக்கவும் இல்லையா, ஒன்றும் இல்லையா ராமகிருஷ்ணன்.
ஒரு நாள் வந்து தேள் வந்து தலைவாணிக்கு அடியில் இருந்திருக்கு. அதை கொட்டு அது வந்து இவர் தலைவாணியை சுத்தம் பண்ணும்போது அப்படி எடுக்கும்போது தேள் வந்து கொட்டிருச்சு. கொட்டும்போது அந்த ஒரு ரூபா க நோட்டு வந்து கீழே விழுந்துச்சு. அப்போ தான் இவர் பார்த்தாரா, இவருக்கு பணத்து மேலெல்லாம் எந்த ஆசையும் கிடையாது, இவர் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி இவரை வந்து குருவாக ஏற்றிருக்காரு சுவாமி விவேகானந்தர். அப்போ சொல்லும்போது நீங்கள் ஏன் இந்த பணத்து மேலே ஆசை இல்லையா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு ஒரு தடவை. இல்லை, நம்ம வந்து ஆன்மீகத்தில் வரணுன்னா மண்ணாசை பொன்னாசை விட்டு கொடுக்குற தன்மை இதெல்லாம் இருந்தால் தான் நம்மளால் ஆன்மீகத்துக்கு வர முடியும் அப்படின்னு இவர் சொல்லும்போது அந்த அந்த சொற்பொழிவை கேட்டு தான் இவர் மாறியிருக்காராம். மேலும் தன்னை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தி கொண்டாராம். அதை தொடர்ந்து திருமண வாழ்க்கையிலேருந்தும் இவர் விலகியே இருந்தாராம். அதை தொடர்ந்து இவர்கிட்ட அஞ்சு வருஷமாக இவர் சீடனாக இருந்திருக்காராம் சுவாமி விவேகானந்தர். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ராமகிருஷ்ண பரமஹம்சன் காலமானார். அதன் பிறகு அவரோட சீடனாக வாரிசாக இவர் கொஞ்ச நாள் ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. நிறைய இடங்களில் போய் சொற்பொழிவும் ஆற்றியிருக்காரு. அது தொடர்ந்து இவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு நீண்ட சுற்றுப்பயணமாக இவர் இருந்திருக்காரு. என்னென்ன ஊர் போயிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரணாசி, ஆக்ரா, அயோத்தி, பிருந்தாவனம், ஆழ்வார் போன்ற பல முக்கிய இடங்களில் போய் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு சொற்பொழிவு ஆற்றியிருக்காராம். அப்போது ஒரு நாள் இவர் மகாராஜா கேசரியை இவர் மீட் பண்ணியிருக்காராங்க. அப்போ தான் இவர் நல்லது கெட்டதை பற்றி இவர் பகுத்தறிவு சொன்னதை பார்த்துட்டு தான் இவர் தான் இந்த கேசரி ராஜா தான் வந்து இவருக்கு சுவாமி விவேகானந்தர்ன்ற பட்டம் பெற்றிருக்காங்க, கொடுத்துருக்காங்களாங்க. இவருக்கு இதுக்கு முன்னாடி இவரோட ரியல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரேந்திரநாத் டாட்டா. ஆனால் இவர் தான் இவர் இப்படி சொற்பொழிவெல்லாம் சொல்கிறாரே, இவர் வந்து நல்லது கெட்டதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கு, இவர் நிறைய விஷயம் க சொல்கிறாருன்றதுனால இவருக்கு அந்த பட்டம் பட்டம் கொடுத்தாங்களாம். இவருக்கு சுவாமி விவேகானந்தன்ற பேர் அப்போ தான் வந்துச்சாங்க. அது வரைக்கும் நரேந்திரநாத் டாட்டா இல்லைன்னா ஸ்ரீ ராமகிருஷ்ணனோட சீடன் அப்படின்ற பேர் தான் இவருக்கு முன்னாடி இருந்துகிட்டு இருந்துச்சாம். இந்த அரசரை மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவருக்கு சுவாமி விவேகானந்தன்ற பேரே வந்திருக்கான். அதை தொடர்ந்து இவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு சிக்காகோவில் நடந்த மத மாநாட்டில் கலந்து கொண்டார். அப்பொழுது இவர் சொற்பொழிவு ஆற்ற முன்பு அமெரிக்கா எனது சகோதர சகோதரிகளே என்று கூறினாராம். அப்போது அந்த அரங்கமே அதிர்ந்துச்சான். என்ன இவர் எடுத்தோடனே நம்மளை எல்லாருமே சகோதர சகோதரிகள்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம். அது தொடர்ந்து இவர் நிறைய சொற்பொழிவு ஆன்மீகத்தை பற்றி பேசினாலும் எங்கே போனாலுமே இந்திய கலாச்சாரம் மற்றும் இந்திய பெருமையை பற்றி தான் நிறைய பேசுவாராம். குறிப்பாக வரலாறு, சமூகவியல், தத்துவம், இலக்கியம், புராண கதைகள் தான் அதிகமாகவே சொல்லிகிட்ருப்பாராம். இந்த மாநாடு ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் மக்கள் கைத்தட்டிக்கிட்டே இருந்தாங்களாம். இவங்களோட பேச்சு திறமை அந்த அளவுக்கு இருந்துச்சாங்க. அதை தொடர்ந்து இவர் இங்கிலாண்டுக்கும் ஒரு முறை போயிருக்காருங்க. அப்பையும் இவரோட பேச்சு திறமை ரொம்ப பேருக்கு பிடிச்சிருந்துச்சாம். அதில் இவங்களுக்கு நிறைய பேர் சீடனாக கூட இருந்திருக்காங்களாம். அதன் பிறகு இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ஜூலை நான்காம் தேதி காலமானார். இவரை கல்கத்தா வேலூர் ராமகிருஷ்ணன் மடத்தில் தான் இவங்களை உடல் தகனம் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் வேறு ஒரு செலிப்ரிட்டி பயோகிராஃபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.